அந்தமான்ல இருந்து கிளம்பும் போதே எங்க அம்மா கிட்ட ஒரு சின்ன லிஸ்ட் கொடுத்திருந்தேன், நான் வரும்போது இது இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருங்கம்மான்னு. அதுல வந்த அன்னைக்கே ஃபர்ஸ்ட் கருணக்கிழங்கு குழம்பு செஞ்சு கொடுத்துட்டாங்களா, அதுக்கடுத்து ஃபங்க்ஷன் பிஸியில மறந்துட்டாங்க. அடுத்த நாளே எனக்காக குடல் குழம்பு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுல கெஸ்ட்லாம் இருந்தனால கூடவே மட்டன் குழம்பு, சிக்கன் 65 எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு அம்மா கையால சாப்பிட்ட உடனே என்ன ஒரு ஆனந்தம். நான் ஏதாவது சமைக்கட்டுமான்னு கேட்டா யோசிக்கிறதுக்கு இடமே கிடையாது, கண்ணை மூடிக்கிட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோ நம்பிக்கை என் மேல. இந்த மாதிரி சின்ன சின்ன எடுபடி வேலை மட்டும் தான் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அதுலயும் மெயினா அந்த பாத்திரம் விளக்குற வேலை. அதுல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கவே இல்லப்பா, எப்படித்தானோ தெரியல. சமையல் ரெடி ஆயிட்டு இருக்க அந்த கேப்ல எல்லாரும் மாம்பழம் வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா யார்கிட்டயுமே பேசணும்னு தோணாது, ஒரு மாதிரி தனியா போய் உட்காந்துட்டு இருப்போம். ஆனா இப்போ வீட்டுக்கு கெஸ்ட்னு வந்துட்டா ஒரு மாதிரி குஷி ஆயிடுறேன், பேசி பேசி வாயிலா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிட்டேன். சப்போஸ் என்ன மாதிரியே யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அப்புறம் அன்னைக்கு அக்காக்கு பர்த்டேன்னு சின்னதா ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வேற பண்ணோம். கேக் கட் பண்ணிட்டு ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா கையால செஞ்ச சாப்பாடை திருப்தியா சாப்பிட்டேன். அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விலாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.